கதை கேட்க தயாராயிட்டீங்களா? இன்றைக்கான வேதவசனத்தையும் கதையும் பார்ப்போமா? சில நேரம் எல்லாத்தையும் நம்ம பார்த்துக்கலாம், யாருமே நமக்கு துணைக்கு வேண்டாம் அப்படின்னு யோசிக்கிறோம். இல்லைனா யாராவது நம்மளை பத்திரமா பாதுகாக்கும் போது நம்ம அவங்க என்னமோ நம்மளை அடிமைப்படுத்துகிறாங்க அப்படின்னு நினைக்கிறோம். வேதம் என்ன சொல்லுகிறது என்று பார்க்கலாம். சங்கீதம் தொண்ணூற்றி ஒன்று ஒன்று ரெண்டு. உன்னதமானவரின் மறைவில் இருக்கிறவன் சர்வ வல்லவருடைய நிழலில் தங்குவான். நான் கர்த்தரை நோக்கி, நீரே என் அடைக்கலம், என் கோட்டை, என் தேவன், நான் நம்பியிருக்கிறவர் என்று சொல்லுவேன். பாத்தீங்களா வேதம் என்ன சொல்லுதுன்னு? சங்கீதக்காரன் கர்த்தர் தான் எனக்கு பாதுகாப்பு, துணை அப்படின்னு சொல்றாரு அப்படின்றத சொல்லுது. நமக்கு கண்டிப்பா ஒரு பாதுகாப்பு வேணும். இல்லைன்னா நமக்கு மேலே நியமிக்கப்பட்டவர்கள்கிட்ட நம்ம கொஞ்சம் அடங்கி தான் போகணும். அதுதான் நமக்கு நல்லது. ஒரு ஆட்டு மந்தைய மேய்ப்பர்கள் மேய்ச்சலுக்கு கொண்டு போய் விட்டுட்டு அஞ்சாறு வேட்டை நாய்களை அதுக்கு பாதுகாப்பாக விட்டுட்டு போவாங்க. இந்த நாய்கள் அந்த ஆட்டுக்கூட்டத்தை சுற்றி சுற்றி வந்து அதை பார்த்துக்கிட்டே இருக்கும். சில நேரம் ஓநாய்கள், நரிகள் வரும்போது இந்த நாய்கள் அந்த ஆடுகளை பாதுகாத்துட்டே இருக்கும். நாய்களெல்லாம் ஒரு நாள் ஒரு பக்கமாக உட்கார்ந்துருக்கும் போது ஒரு ஓநாய் ஒரு மரத்துக்கு பின்னாடி ஒளிஞ்சிருந்து ஆடுகள் கிட்ட சொல்லுச்சு, இந்த நாய்களெல்லாம் உங்களை அடிமைகளாக வச்சுருக்காங்க, அவங்க அவங்க சொல்கிறத மட்டும்தான் கேட்டு நீங்கள் நடக்கணும் அப்படின்னு எதிர்பார்க்குறாங்க, அவங்க சர்வாதிகாரத்தை உங்கள் மேலே காட்டுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஓடி போயிடுச்சு. அடுத்த நாள் ஆடுகளெல்லாம் நாய்கள் கிட்ட சொல்லுச்சு, நீங்கள்லாம் எங்களை அடிமைகள் மாதிரி நடத்துகிறீங்க, நீங்கள் ஒன்றும் இங்கே இருக்க தேவையில்ல, மேய்ப்பர்கள் போகும்போது நீங்களும் போயிருங்க அப்படின்னு நாங்களே எங்களை பார்த்துக்குறோன்னு சொன்னாங்க. ஒரு வாரமாக சண்டை போட்டாங்க இந்த ஆடுகளும் நாய்களும். கடைசியில் அந்த நாய்களெல்லாம் சரின்னு இந்த ஆடுகளை விட்டுட்டு போக ஆரம்பிச்சிட்டாங்க மேய்ப்பர்கள் கூட. அன்னைக்கே ஒரு ஓநாய் கூட்டம் வந்து எல்லா ஆடுகளையும் அடித்து சாப்பிட்ருச்சு. கடவுள்கிட்ட கேட்கும் போது அவர் நமக்கு பாதுகாப்பை கொடுக்குறாரு. அதையும் தாண்டி மனிதர்களுடைய பாதுகாப்பும் நமக்கு தேவை. அடுத்த கதையில் சந்திப்போம்.